ஆமேன். நம்மளை ஒரு கையேந்தவே விடலை இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
கையேந்தவே விடலை. ஆமேன். கை ஏந்தணுமானா ஏந்தணும். அப்பா பத்தின அறிவு இல்லாத வரைக்கும் கை ஏந்தணும். இளைய மகன் அப்பா விட்டு தூரமாக போனான், சரியா? அப்பா பத்தின அறிவு சரியா இல்லை, அப்பா விட்டு தூரமாக போனான். அதனால கண்டவன்ட்டு கையேந்தனான். நம்மளும் கையேந்தணுமானா ஏந்தணும். இப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் ஏந்தணுமானா ஏந்தலாம். ஒருவேளை நீங்கள் இப்பவும் ஏந்த வேண்டிய சூழ்நிலைகள் ஒருவேளை வரலாம். ஏன்னா அப்பா குறித்த அறிவு குறைவாக இருக்கிறனால, நம்மளை விட்டு ரொம்ப தூரமாக போனதுனால. ஆனால் ஒன்று, கவலையப்படாதீங்க. ஆமாம், அவர் எப்படிப்பட்டவர்னா, நான் ஒரு நாள் மாறிடுவேன், ஒரு நாள் மாற்றுவார். ரொம்ப முக்கியம். உங்களை கையேந்தவே விட மாட்டார். கையை தட்டி கையை தட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எப்படி விட்டுருவார்? உங்கள் பிள்ளை கண்டவன்ட்ட கை ஏந்திட்டு இருந்தா நீங்கள் பார்த்து சும்மா இருப்பீங்களா? ஆஹா, ஏ நல்லா இருக்கப்பா, சூப்பராக இருக்கா அப்படின்ட்டு இருப்பீங்களா? ஆமாம், என்னடா பழக்கம் இது, புது பழக்கம் அப்படிம்பீங்க. எத்தனை நாளாக நடக்குது இது? ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்மளை கையேந்த விடலை, இனியும் விட மாட்டார். யாருக்கிட்டையும் எதுக்காகவும் கையேந்ததுக்கு அவர் உங்களை விட மாட்டாருங்க. அவருக்கு கௌரவ குறைச்சலுங்க. ஆமாம், எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சுருக்கிறீங்க? எத்தனை எத்தனை பேர் விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டீர்கள்? ஆமாம், ஏற்றுக்கொள்கிறேன்னா எத்தனை பேர் இப்போ அவரை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? ஏசப்பா என் பிரச்சனை சரி பண்ணுவார்னு யாராவது நம்பிக்கை இருக்குதுங்களா? ரொம்ப சிம்பிள். ஏசு, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வியாதி, ஏதோ ஒரு குறை இருக்குது, ஏசப்பா சரி பண்ணுவார்னு நான் நம்புகிறேன் பிரதர் அப்படின்னு இருக்கிறீங்களா? இதுதான் விசுவாசம். இதுதான் ஏசப்பா ஏற்றுக்கொள்கிறேன்னா இதுதான் ரொம்ப சிம்பிள். ஆ, ஏசப்பா நம்பி தானே வாழ்கிறீங்க. நம்ம யாரை நம்பி வாழ்கிறோம்? ஏசப்பா நம்பி தானே வாழ்கிறோம். அப்போது ஆமாம், அவரிடத்தில் விசுவாசம் உள்ள விசுவாசமாக உள்ள விசுவாசம் உள்ளவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாராம். கையை தட்டி ஏசப்பாவை நம்பி, ஏசப்பாவை எதிர்பார்த்து உங்கள் வாழ்க்கையில் அவர் நன்மை செய்வார்னு நம்பி வாழ்கிற நீங்கள் தான் அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறீங்க. அவரிடத்தில் விசுவாசமாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தே அத்தனை பேர்களுக்கும் தேவன் ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். இவங்க எல்லாரும் என் பிள்ளை, இவர்கள் எல்லோரும் என்னுடைய நேசகுமாரர்கள் குமாரத்திகள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, பிளஸ்ஸிங்க. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே ஆசீர்வாதம் தான். கையை தட்டி கிறிஸ்தவம் கிரு ஆண்டவருடைய பிள்ளைகள்னாலே ஆசீர்வாதம் தான். ஆசீர்வாதத்தை அள்ளி தட்டிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது இல்லையா? ஆமாம், சாபம் நிறைந்த உலகம் இது, நல்ல உலகம்தான். இப்போ சாபம் நிறைஞ்சிருக்கு. சாபத்தை பூரா நல்லதாக மாத்துறதுக்கு தான் தேவன் உங்களை என்ன வச்சிருக்கிறார். கையை தட்டி ஆமீன். இந்த பூமியில சாபமான காரியங்கள் தான் நடக்கும், இந்த பூமியில கெட்டது தான் நடக்கும். ஏன்னா விழுந்து போன பூமி இது. ஆனால் இந்த கெட்ட போ கெட்டு போய் இருக்கிற அந்த பூமியை சரிப்படுத்துறதுக்கும் சீர்படுத்துறதுக்கும் தேவன் என்ன செய்கிறாருன்னா உங்க வாழ்க்கையில நன்மை செய்கிறார். ஆமேன். ஆமா, இது உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நன்மை செய்கிறார். அதான் தேவனுடைய ராஜ்யம் ராஜ்யம் இடத்தில் வந்திருக்கிறதேன்னு சொன்னார் இல்லையா? ஆமாம், நன்மை செய்ய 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 அவருடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும். இந்த வருஷம் நம்ம போன வருஷத்துலேருந்தே சொல்லிட்டோம், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் உலகத்தை ஜெயிப்போம். எத்தனை பேர் புரிஞ்சுது? அதனால கண்டிப்பாக உங்களை கையேந்த விடவே மாட்டார். இன்னைக்கு ஒருவேளை எதுக்காக நீங்கள் கையேந்துற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் விட மாட்டாருன்றேன். ஆமேன். கர்த்தர் அப்படிலாம் விட மாட்டார். ஆமேன், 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 ஆமேன். ஒருவேளை நீங்கள் கையேந்த வேண்டிய சூழ்நிலை வராது, அறியாமையினால் வந்தாலும் அதிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஆமேன். ஆனால் ஒன்றே ஒன்று ஃபைனல் எது அப்படின்னா கையேந்தாமல் இருப்பீங்க. கையை தட்டி கையை தட்டி நீங்கள் யாருக்கிட்டையும் கையேந்த அவர் விட மாட்டாருன்றேன். நீங்கள் இருப்பீங்களா? என்னால் எப்படி பிரதர் இருக்க முடியும்? வந்துடுதே. நான் உங்களை பற்றியே சொல்லலையே. உங்களுக்குள் இருந்து ஒருத்தர் வேலை பார்ப்பார். அவர் அதுக்கு தான் வந்திருக்கிறார் உங்களுக்குள்ள.